அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்புரான் தம்புராஷமானந்தர் இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான சோபகிருத வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை அன்பர்களே உலக திரையரங்கு தினம் திரையரங்கு எல்லாம் கொஞ்சம் வாழ வைங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட தினம் அப்புறம் அதில் நிறைய சீடியெல்லாம் வந்து அப்புறம் அதெல்லாம் காணாமல் போய் அவங்களும் கீழே விழுந்து கொஞ்சம் எல்லாம் மேலே எந்திரிச்சு வந்து கொஞ்சம் எல்லாம் அப்படியே போய்ட்டுருக்குது முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்க்கலாம் வாங்க மாலை நாலு முப்பத்தி எட்டு வரைக்கும் தொகுதியை திதி அதன் பின்பு திருதியை திதி மாலை மூணு நாற்பத்தி ஏழு வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் அதன் பின்பு சுவாதி நட்சத்திரம் சித்திரைக்கு பூசம் மைனாசியம் சுவாதிக்கு ஆயில்யம் மைனாசியம் இரவு ஒன்பது முப்பத்தி ஆறு வரைக்கும் வியாகாதம் நாமயோகம் இருக்கிறது அதன் பின்பு ஹர்ஷனம் நாமயோகம் வியாக்காதம் நாம யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம் யோகாதிபதி சுக்கரன் அவயோக நட்சத்திரம் புனர்பூசம் அவயோகி குரு ஹர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்ராடம் யோகாதிபதி சூரியன் அவயோக நட்சத்திரம் பூசம் அவயோகி சனி அதிகாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கரன் அதன் பின்பு மாலை நாலு முப்பத்தெட்டு வரைக்கும் கரணம் சந்திரன் அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன் வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருக சிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர் முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம் நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள் நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான வேலைந்தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம் ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பிரம்மமுகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துறோம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பக்சி ஆந்தை முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது பொன்னான காலை வேலை அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள் சிறப்பாக துவங்குங்கள் இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை நீங்கள் ஏதேனும் தோங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள் இந்த ஏர்லியராக கிளம்புனோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க உங்கள் பறவை அரசில் இருக்கிறது சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பட்சி காகம் முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்துக்கொள்ளலாம் நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசு வேலையில் இருக்கு முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள் ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் தூங்குங்கள் ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம் ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் உங்களுடைய பக்சி கோழி முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள் மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தா இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம் மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள் ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறதே நூறு சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்க செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் டெய்பிரை புதன்கிழமை படுபட்சி அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம் அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள் புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள் முக்கியமான நபர்களை சந்திப்பது முக்கியமான ஏதோ ஒரு முடிவெடுப்பது முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம் புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொன்னது அப்படின்னு பார்த்தோம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் இருக்கோம் வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் தம்புரான் ரிஷபானந்தர்